இப்படிப்பட்ட ஒரு மானம் கெட்ட வெக்கம் கெட்ட ஒரு முதலமைச்சரை, முன்னாள் முதலமைச்சரை உலகத்திலே பார்த்திருக்க முடியாது. எவ்வளவு அழகா தவழ்ந்து போறாரு பாருங்க. இனிமே நாம தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை. அது மட்டும் இல்ல, இன்னும் பல வாக்குறுதிகள். ஏன் இந்த இந்த வாக்குறுதியெல்லாம் தலைவர் செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய தலைவர் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிச்சு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். யார் காலையாவது போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? டேபிள் சேர்க்குள்ள போனாரா? நான் யாரை சொல்றேன்னு தெரியுதா? ஆ, அப்படி முதலமைச்சரானவர் ஒருத்தர் இருக்காரு. ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட போட்டோவா? இந்த போட்டோவா? இந்த போட்டோவை அதாவது தமிழக அரசியல் வரலாற்றுல, இந்திய அரசியல் வரலாற்றுல, உலக அரசியல் வரலாற்றுல ஒரு மறக்க முடியாத ஒரு போட்டோனா அது இந்த போட்டோ தான். அதாவது இப்படிப்பட்ட ஒரு மானம் கெட்ட வெக்கம் கெட்ட ஒரு முதலமைச்சரை, முன்னாள் முதலமைச்சரை உலகத்திலே பார்த்திருக்க முடியாது. எவ்வளவு அழகா தவழ்ந்து போறாரு பாருங்க. இந்த இந்த போட்டோவை இந்த போட்டோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இந்த போட்டோவை அவரே மறந்தாலும் நானே மறந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் மறக்கவே மாட்டாங்க. மறக்க கூடாது. ஏன்னா அவர் செஞ்ச துரோகம் அப்படி. இப்போ இந்த போட்டோவை நான் காட்டல, நீங்க கேட் கேட்க சொல்லிதான், நீங்க வற்புறுத்தி தான் நான் காட்டினேன், சரியா? ஆனா அவருக்கு என் மேல கோபம் வருது. எங்க பார்த்தாலும் என்ன தெரியுமா சொல்றாரு, உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் ஒரு போட்டோவை காட்டுறாரு, ஒரு போட்டோவை காட்டுறாரு, என்ன கிண்டல் பண்றாரு அப்படின்னு. அதுக்கு பத்திரிகையாளர் கேட்கறாங்க, என்னங்க உதயநிதி இப்படி உங்களோட போட்டோ இப்படி காட்டுறாரு அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொல்றாருங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சர் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம என்ன தெரியுமா பதில் சொல்றாரு, ஆமா தவழ்ந்து தான் போனேன், என்ன தப்பு, நடுவுல மூணு பேர் உட்கார்ந்துருந்தாங்க, அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய டேபிள் இருந்துச்சு, அப்புறம் நான் எப்படி அவங்க காலை போய் பிடிக்கிறது, நான் என்ன மூணாவது மனுஷி காலையா பிடிச்சேன்னு கேட்கிறாரு. நான் இப்ப சவால் விடுறேன், திரும்பி போய் அந்த அம்மா காலை பிடிச்சு பாருங்க பாப்போம், அந்த காலாலே எட்டி உதைப்பாங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு செஞ்சு செய்யப்பட்ட துரோகம், அந்த துரோகம் அப்படி. அந்த அம்மாவோட காலை பிடிச்சி தவழ்ந்து போய் முதலமைச்சராகி, அந்த அம்மாவோட காலை பிடிச்சி, சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சராகி முதலமைச்சராகி கொஞ்ச நாள்லயே என்ன சொன்னாரு? யாரு இந்த சசிகலா கேட்டாரா இல்லையா? நீயா என்ன முதலமைச்சராக்கன்னு கேட்டாரா இல்லையா? இப்படி அந்த அம்மா சசிகலா அம்மாக்கு மட்டும் அந்த அந்த அவர் பச்சை துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே துரோகம் பண்ணவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. நம்ம தலைவர் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கூப்பிடுறது இல்ல, செல்ல பேரு பாதம் தாங்கி பழனிசாமி. ரெண்டு கால் இருந்தா போதும் விழுந்துருவாரு. அதாவது இன்னொன்னு என்ன தெரியுமா சொல்றாரு, உதயநிதி ஒன்னே ஒரே மாதிரி பேசுறாரு, எங்க போனாலும் ஒரே விஷயத்த பேசுறாரு. பின்ன நாங்க இடத்துக்கு இடம் மாத்தி மாத்தி அங்க பேச முடியும், ஆளாளுக்கு மாத்தி மாத்தியா பேச முடியும்? திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, எனக்கு இருக்கிறது ஒரு வாய் ஒரு நாக்கு, உங்களுக்கு இருக்கிறது ஒன்பது வாய் ஒன்பது நாக்கு. நீங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவீங்க. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, திரு டிடிவி தினகரன் பார்த்தா வேற மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா காலிலே விழுந்துருவீங்க, அமித்ஷா சொன்னா குட்டிகரன் அடிப்பீங்க, சசிகலா அம்மாவை பார்த்தா என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கே தெரியும். இப்படி அவர் மாதிரி நம்ம திமுக காரவனு பச்சை வந்து கிடையாது.